Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள். Action king Arjun Sampath bro மீண்டும் ஒரு முறை பல்ப் வாங்கியிருக்காரு. நடிகர் விஜய் சேதுபதியை அடிக்கணும் உதைக்கணும்னு பயங்கரமா ஆக்ரோஷமா தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாரு. இன்னைக்கு அர்ஜுன் சம்பத்துக்கே அபராதம் அடிச்சு அவர் ஆஃப் பண்ணிட்டாங்க.
கருவாயா நிறுத்துறா.
இப்போ மேட்ரு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம VijaySethupathi பொதுவாகவே விஜய் சேதுபதியை பொறுத்த வரைக்கும் அவர் எப்போவுமே படம் நடிச்சோமா, காசு பார்த்தோமா, நாடு நாட்டு மக்களும் எக்கெடு கெட்டு போனால் எனக்கு என்ன அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய ஒரு நடிகர் கிடையாது. எழுபது வயசுலேயும் படம் நடிக்கிறது, படம் ப்ரொமோஷனுக்காக ரசிகர்களை கூப்பிட்டு விருந்து வைக்கிறது, அந்த ரசிகர்களை கூப்பிட்டு மீட்டிங் வைக்கிறதுன்னு பயங்கரமாக வைப்பாங்க. ஆனால் அவர் பிறந்த நாளுக்கு ரசிகர் வந்து வீட்டு வாசலில் நின்று தலைவா உன்னை பார்க்கணும் தலைவான்னு கூப்பிட்டா எட்டி கூட பார்க்காம இருக்குது. அந்த படம் முடிஞ்சதுக்கப்புறம் இமயமலைக்கு போகிறதுன்னு சொல்லி இப்படி சுயநலமாக இருக்கக்கூடிய ஒரு நடிகருக்கு VijaySethupathi கிடையாது.
நீ பேசாம அமெரிக்காவுக்கே போயிடு சிவாஜி.
VijaySethupathi எப்பவுமே மக்கள் நலன் சார்ந்து பல இடங்களில் பேசக்கூடிய ஒரு மக்கள் கலைஞன்.
நம்ம ஜாதிக்கு ஒரு பிரச்சனை, நமக்கு மதத்துக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்கிறவங்க கூட சேராதீங்க. அவன் சொல்கிறவன் சொல்கிறவன் அத்தனை பேரும் நம்மளை தூண்டி விட்டுட்டு அவன் வீட்டில் பாதுகாப்போட போலீஸில் உட்காந்துருப்பான், நம்ம தான் மாட்டிப்போம். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. வாக்காள பெருமக்களே ஜாகிரதை. I love you all, I love you all.
இப்படி மத கலவரம் தூண்டுறவன் பின்னாடி போகாதீங்க அப்படின்னு சொன்னால் யாருக்கு கோவம் வரும்? மதத்தை வச்சு அரசியல் செய்கிறவனுக்கும் அந்த மத மோதலை தூண்டுறவனுக்கு தானே கோவம் வரும். இங்கே பார்த்தா அர்ஜுன் சம்பத்துக்கு கோவம் வந்துருச்சு.
இவர் பெரிய பிட்டாக்கா பிதர் கோபாலு அப்படியே ஆபனன் பார்ட்டியை வெறுப்பேத்தி கதி கலங்க வச்சிடுவாரு.
என்னடா அது, நம்ம மதத்தை காப்பாற்றணும்னு காட்டி அரசியல் பண்றோம், அதை இந்த VijaySethupathi இப்படி பயங்கரமாக கெடுக்கிறாரு அப்படின்னு சொல்லி சங்கிகளுக்கு பெரிய வைத்தறிச்சல். VijaySethupathi அடிக்க யாராவது சங்கி தலைவர்கள் வரமாட்டாங்களா அப்படின்னு எல்லாரும் அவளோட காத்துக்கிட்டு இருந்தாங்க.
மச்சான், இவனை ஏதாவது பண்ணுடா.
மச்சான், ராஜ் ஸ்டேஷனுக்குள்ள வந்துட்டான்.
நீ ஆள் தெரியாம மோதிட்ட. என் ஃப்ரெண்ட் ராஜ் வந்துட்டு இருக்கான். இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ காலி.
இதுக்கு நடுவில் தான் பெங்களூர் ஏர்போர்ட்ல ஒரு சங்கி ஒருத்தன் விஜய் சேதுபதியை பின்னால் இருந்து அடிக்க போனான். ஆனால் அந்த அடி வந்து VijaySethupathi அசிஸ்டன்ட் மேலே தான் பட்டுச்சு. அப்போதான் ArjunSampath என்ட்ரி கொடுக்குறாரு. இந்து மதம் குறித்தும் முத்துராமலிங்க தேவர் குறித்தும் தவறாக பேசும் விஜய் சேதுபதியை உதைத்தால் அவர்களுக்கு ஆயிரத்தி ஒன்று சன்மானம் வழங்கப்படும். இந்த ஆஃபர் VijaySethupathi மன்னிப்பு கேட்கும் வரை அப்படின்னு சொல்லி ஒரு பகிரங்க அறிவிப்பு ஒன்று கொடுத்தாரு. இதில் கூட பாருங்க, அல்பத்தனமா ஆயிரத்தி ஒன்று தான் கொடுக்குமா அது.
ஐயே வாயப்பாரு வள்ளல்ல.
அப்போவே இவ்வளோ பெரிய ஒரு நடிகரை உதைக்கணும் அடிக்கணும்னு சொல்லி வன்முறையை தூண்டக்கூடிய விதத்தில் செயல்பட்டதால ArjunSampath மேலே வழக்கு போடப்பட்டுச்சு. அந்த கேஸு இப்போ கோவை நீதிமன்றத்துக்கு வந்துச்சு. இங்கே வீரவசனம் பயங்கரமாக பேசின அர்ஜுன் சம்பத்தை பார்த்து கோர்ட்டில் ஜட்ஜி நீ தான் உதைக்கணும் அப்படின்னு சொன்னியா, ஆயிரத்தி ஒன்று தருவேன்னு சொன்னியா அப்படின்னு கேட்டோன்னே ஆமாங்கய்யா அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு. அதோட தான் விஜய் சேதுபதியை உதைச்ச ஆயிரத்தி ஒன்றுன்னு அறிவிச்சல, நீ நாலாயிரம் ரூபா அபராதம் கட்டுன்னு சொல்லி அசிங்கப்படுத்தி அனுப்புனாங்க. இது வெளியில தான் இந்த வீரவசனம் பயங்கரமான டேஞ்சர் இதெல்லாம் வந்து கோர்ட்டு ஜெயிலுன்னு வந்துட்டா சாவர்கார் வழி போல தான்.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ?
நியாயமா பார்த்தா இந்த இடத்துல வந்து அர்ஜுன் சம்பத்தை கைது செய்ய உத்தரவு கொடுத்துருக்கணும். ஆனா அபராதம் மட்டும் அடிச்சு விட்டுருக்குறாங்க. ஏன் அப்படின்னா தொடர்ந்து இப்படி மத வன்மத்தோடு தான் அலைகிறாரு. இப்போ நேற்று முந்தா நேற்று கூட அவர் பேசுனது கொஞ்சம் பாருங்களேன்.
மண்ணடியில என்ன நிலைமை, ஆம்பூர் வாணியம்பாடியில என்ன நிலைமை? அங்கெல்லாம் போலீஸ் போக முடியாது, அங்கெல்லாம் மிலிட்டரி போக முடியாது. முஸ்லிம்கள் பெரும்பான்மையாகி விட்டால் ஜமாத் தான் சட்டம், கிறிஸ்தவர்கள் பெரும்பான்மையாகி விட்டால் சர்ச்சு பிஷப் தான் சட்டம்.
முஸ்லீம்கள் கணிசமாக வாழக்கூடிய மண்ணடி, வாணியம்பாடி இங்கெல்லாம் வந்து போலீஸ் மிலிட்ரிலாம் வந்து போகவே முடியாதான். ஜமாத் வைக்கிறது தான் சட்டமா. கிறிஸ்தவர்கள் இருக்கிற இடத்துல வந்து சர்ச் பிஷப் தான் சட்டமா. இப்படி தொடர்ந்து வந்து வெறுப்பத்தை தூண்டுறாரு பாருங்க. ஏன்னா என்ன சொன்னாலும் அதை நம்புறதுக்கு எட்டு பேர் கொண்ட ஒரு பிரம்மாண்ட கூட்டம் இருக்கு அப்படின்ற தைரியத்துல இப்படி இஷ்டத்துக்கு அடிச்சு விடுறது.
எங்கெல்லாம் வாட்ஸ்அப் குரூப்லாம் இருக்குது, நான் சொல்லி ஆறு பேர் சேர்ந்துக்கிறாங்க தோழரே.
அவன் யார்? அவன் மும்தாஜா ஜாம்பன் ஏத்துட்டு போ, மூக்க நொட்டு குடுக்குற.
முக்தாஜி.
ஏன்னா சம்பத்துன நீ இப்படி தொடர்ந்து வெறுப்பை பரப்புறிய இந்த VijaySethupathi, முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள் இவங்களாம் வந்து உழைச்சி தான் திங்கிறாங்க. உன்ன மாதிரி இந்த மரணப்படுக்கைகளுக்கு போயிட்டு ஐயா முஸ்லீம்களால எனக்கு ஆபத்து இருக்குது ஐயா, அதனால அந்த வீடு இருக்கே அதை என் பேர்ல எழுதி வச்சிருங்க அப்படின்னு சொல்லி ஒரு மரணப்படுக்கையில் இருக்கவங்ககிட்ட போய் மத வியாபாரம் பண்ணல, சோத்த திங்கிறாங்க. நெக்ஸ்ட் நம்ம Adani மாமு அவர் மறுபடியும் வசமா சிக்கிருக்கிறாரு. இனி பார்த்தீங்கன்னா நம்ம படாஜியே நினைச்சாலும் அவரை காப்பாத்துறது ரொம்ப கஷ்டம் போல.
அவங்கிட்ட யாரும் பேச்சுவார்த்தை குத்துக்காதீங்க. பேசிட்டோம் தெகுட்டுற அளவுக்கு தேங்காய் பிஸ்கட்டை குத்து சமாளிச்சிருவான். அப்புறம் நான் செம்ம காண்டாயிடுவேன் சொல்லிட்டேன்.
எங்க அம்பானி மாம்சம் பாருங்க, பையனுக்கு நாலு தடவை நிச்சயதார்த்தம் பண்ணோமா, நாடே மிரண்டு போற மாதிரி ஒரு கல்யாணம் பண்ணமான்னு சொல்லி மனுஷன் சும்மா வாழ்றா போல. ஆனா ஒண்ணு, அம்பானி மாமா மேல எனக்கு ஒரு பெரிய கோவம். ஜியோ ரீசார்ஜ் பண்ணலன்னா உங்க போனின் வேலிடிட்டி விரைவில் முடிவடையுதுன்னு சொல்லி மூணு நாளைக்கு மூணு ஃபோன் தொடர்ந்து பண்ணிட்டு இருப்பாப்புல. ஆனா பையன் கல்யாணத்துக்கு ஒரு வார்த்தை ஒரு மெசேஜ் கூட பண்ணலையா இருந்தாலே மரியாதை தெரியாதாலே.
எங்கள் ஃபேமிலி எல்லாரும் விஐபி தான். கோவில் மனோட வெயிட் பண்ண மாட்டோம், ஸ்ட்ரைட்டாக சாமி பார்த்துட்டு வந்துருவோம். But you're waiting more than fifteen minutes. What you thinking about us?
சரி, எது எப்படியோ பொண்ணு மாப்பிள்ளையும் நல்லா வாழ்ந்தா நமக்கு சந்தோஷம். ஆனால் நம்ம Adani மாமா இந்த மாதிரிலாம் வாழ்க்கையை என்ஜாய் பண்ணாமல் வெறும் சம்பாதிக்கிறது மட்டுமே நோக்கமாக, உலக பணக்காரர் லிஸ்ட்டில் தன்னோட பேர் வரது நோக்கமாக சொல்லி செயல்படுறாரு.
அதுக்கேற்ற மாதிரி படாஜியோட ஆட்சி அமைஞ்சிச்சு. நம்ம படாஜி ஆட்சி அமையும் போது ரெண்டாயிரத்தி பதினாலில் வெறும் ஏழு புள்ளி ஒரு பில்லியன் டாலராக இருந்த அவரோட சொத்து மதிப்பு இந்த மோடியோட பத்தாண்டு புனித கால ஆட்சியில் இன்னைக்கு அவரோட சொத்து மதிப்பை பார்த்தோன்னா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பில்லியன் ஆயிடுச்சு. உலகத்திலேயே ரெண்டாவது பணக்காரராகவும் இருக்காரு.
நாட்டுல மழை கிடையாது, விவசாயம் கிடையாது, ஏழைங்க துட்டு இல்லாம கஷ்டப்படுறாங்க. ஆனா உங்க கும்பல் கிட்ட மட்டும் துட்டு வந்துகினே இருக்குது. எப்படி செட்டு?
உங்களுக்கு கஷ்டம் இருக்கிற வரைக்கும் நம்ம கையில காசு இருக்கும்.
நாங்கெல்லாம் உஷார் ஆயிட்டோம்னா
நாங்க ராஜஸ்தானுக்கே போயிடுவோம்.
இப்படி மக்களுக்கு எதுவுமே கிடைக்காம சில கார்பரேட் நிறுவனத்துக்கு மட்டுமே எல்லாமே கிடைக்குது, இதையெல்லாம் தட்டி கேட்க யாருமே வரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த இந்திய மக்களுமே எதிர்பார்த்திருந்த நேரத்தில் தான் அமெரிக்காவோட அந்த Hindenburg அறிக்கை வெளிவந்து Adani யோட ஊழலை பகிரங்கமாக அம்பலப்படுத்திச்சு. ஆனால் அதில் கூட Adani தப்பிச்சிட்டாரு. அவர் மேலே தப்பே இல்லைன்னு சொல்லி Sebi தீர்ப்பும் சொன்னாங்க. அப்புறம் என்னடான்னு பார்த்தா Sebi யோட தலைவர் வந்து Adani நிறுவனத்தில் பல கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. அதனால தான் அவங்க எந்த நடவடிக்கையுமே எடுக்கலன்னு சொல்லி அடிமடியிலே கை வைக்கிற மாதிரி இந்த அறிக்கையை விட்டா நம்ம Hindenburg.
என்ன சமாளிக்கவே முடியல.
அதோட பார்த்தோன்னா இப்போ திரும்பவும் ஷேர் மார்க்கெட்டில் Adani யோட ஷேர் வந்து கடுமையான சரிவை நோக்கி போயிட்டு இருக்கு. நேற்று ஒரு நாளில் மட்டும் ரெண்டு புள்ளி நாலு பில்லியன் டாலர், அதாவது இருபதாயிரத்தி நானூறு கோடி இழப்பு ஏற்பட்டிருக்கு Adani க்கு.
ஏ சோழமுத்தா போச்சா? காதுக்குள்ள குரும்பி ரிங்குன்னு சுத்துமே.
எப்பெல்லாம் Adani க்கு இழப்பு ஏற்படுதோ அது தனக்கு ஏற்பட்ட இழப்பா பாஜக தொண்டர்கள் பார்ப்பாங்க. இப்போ பார்த்தோன்னா Adani Sebi தலைவர் மேல இருக்கக்கூடிய இந்த ஊழல் குற்றச்சாட்டை விசாரிக்கணும், நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் இதை பற்றி விசாரிக்கணும்னு சொல்லி RahulGandhi காங்கிரஸ் சொன்னாங்க. அதோட பாஜக தொண்டர்கள் ராகுல் மேலேயே பாய ஆரம்பிச்சாங்க. வவ்வுடு.
அம்மா, இங்க ஒரு சார் வந்து எனக்கு கெடுத்துட்டாரு.
நான் இல்ல, நான் இல்ல, நான் உன்னை கெடுத்தேன்.
இப்போ நீ கெடுத்து இல்ல.
இதுல ஃபர்ஸ்ட் காந்திமதி மூஞ்சில காராபூந்திய பூசுற மாதிரி இருக்கக்கூடிய கங்கனா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, காங்கிரஸ் வந்து ஒரு அவமான சின்னம், ராகுல் மிகவும் ஆபத்தான மனிதர், அவர் வந்து ஒரு விஷமி, அவர் வந்து பிரதமராகவே பார்க்க முடியாது, நாட்டை அழிக்க வந்து பயங்கரமாக முயற்சி பண்றாங்க, நாட்டோட பாதுகாப்பு பொருளாதாரத்தை சீர்குலைக்க முயற்சி பண்றாங்கன்னு சொல்லி கங்கனா காண்டா பேசுது.
உனக்கு மூஞ்சில மீசனா எனக்கு முழங்கால மீசடா.
நெக்ஸ்ட் Bjp யோட எம்பி ரவி பிரசாத் இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, காங்கிரஸ் வந்து நாட்டோட பொருளாதாரத்தை முடக்க நினைக்குது அப்படின்றாரு. அண்ணாமலை அதுக்கும் ஒரு படி மேலே போய் அந்த Hindenburg வந்து ஒரு லாப நோக்கத்தோட செயல்படுற ஒரு நிறுவனம், எதிர்காலத்தில் இது மாதிரி இன்னும் பல தாக்குதல் நடத்தப்படலாம், நமது பாரதம் வலிமையாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி உலக அளவில் நடத்தக்கூடிய ஒரு ஒரு மிகப்பெரிய சதி அப்படின்னு சொல்லி தன்னோட அற்புத கருத்தை வெளிப்படுத்தினாரு அண்ணாமலை.
ஏன்டா இதை எங்க திட்டுன்னு வர? அது என்னத்துக்கு அவ்வளோ கோரமே டெஸ்ட் பண்ணுக்குது?
இங்க ஒரு நிதி ஆய்வு நிறுவனம் Adani மேல குற்றச்சாட்டு சொல்றான், இதை வந்து சர்வதேச நீதிமன்றம் வரைக்கும் நான் ப்ரூவ் பண்ண தயாரா இருக்கேன்னு சொல்றான். அப்போ இதை வந்து முறைப்படி விசாரிக்க வேண்டியதுதான் ஒரு அரசோட பொறுப்பு. அதை விட்டுட்டு Adani க்கு இதனால நஷ்டம் ஏற்படுது, நாட்டோட பொருளாதாரத்தை வந்து காங்கிரஸ் சீர்குலைக்க முயற்சி பண்ணுது, நாட்டை அழிக்க RahulGandhi துடிக்கிறாரு அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ Adani க்காக தான் நாங்கள் வந்து ஆட்சியே செய்கிறோம். Adani க்கு ஏற்பட்ட பாதிப்பு வந்து நாட்டுக்கே ஏற்பட்ட பாதிப்பு. இது வந்து மக்களுக்கான அத்தியாவசியத்தை செய்கிற ஆட்சி இல்லை, Adani க்கான அடுக்குகளை உயர்த்தக்கூடிய ஆட்சின்னு சொல்ல வரீங்க, அதானே?
ஓ, நீ அப்படி வரியா?
ஓகே, அடுத்து இன்னைக்கு காலையில் வந்த ஒரு நியூஸ், சுட சுட புது நியூஸோட வந்திருக்கேன். என்ன நியூஸ் அப்படின்னா, நம்ம Patanjali பாபாவோட மன்னிப்பை ஒரு வழியா உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கிட்டாங்க.
மண்டலத்தில் இருக்கும் பரமபிதாவை தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் நான் செய்த சகல பாவங்களையும் மன்னித்து.
இந்த கேஸ் என்ன அப்படின்னா, Patanjali யில பல பொருட்களை விற்கிறதுக்காக என் பொருள் தான் உண்மையான மருந்து, இந்த ஆங்கில மருத்துவம் அலோபதி மருத்துவம் எல்லாம் வந்து முழுக்க முழுக்க ஏமாற்று வேலை, அதனால என் மருந்தை மட்டும் வாங்கி சாப்பிடுங்க, இதுதான் வேத மருந்து அப்படின்னு சொல்லி புது புது விளம்பரமா பண்ணாரு பாபா.
வாங்கண்ணா வாங்க.
என்ன ஓமத்திரம் வாடை அடிக்குது?
இதனால காண்டான அலோபதி மருத்துவ சங்கம் பாபா மேல ஒரு கேஸ் போட்டாங்க. இதுக்கு பாபா நேரில் வந்து விளக்கம் சொல்லணும்னு சொல்லி கோர்ட்டு ஒரு ஆர்டர் போட்டாங்க. ஆனா பாபா கோர்ட்டை மதிக்கலை, கோர்ட்டை மதிக்காம நேரில் வந்து ஆஜராகவே இல்லை.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
இதுல நீதிபதி செம்ம டென்ஷன் ஆயிட்டாரு. பாபா ஒழுங்கா நேரில் வந்து ஆஜராகலன்னா நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு மேலே போடுவேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வந்துதான் ஐயா நான் பண்ணதெல்லாம் தப்புதான் ஐயா, இனிமே இப்படி செய்யவே மாட்டேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டாரு. அந்த மன்னிப்பை நீதிபதி ஏத்துக்கவே இல்லை. ஆனா நம்ம பாபா நான் சாதாரண ஆளா? அவரு ஜட்ஜை கொஞ்சம் கூட உள்ளையே சும்மா துரட்டி துரத்தி விரட்டி விரட்டி மாங்கு மாங்குன்னு மண்டி போட்டு மன்னிப்பு கேட்டாரு.
மண்டலத்தில் இருக்கும் பரமபிதாவை தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் நான் செய்த சகல பாவங்களையும் மன்னித்து.
அதோட ஒரு வழியா ஆறு மாசம் மேல தொடர்ந்து மன்னிப்பு கேட்டதால இப்பதான் மன்னிப்பு கொடுத்து இனி இந்த மாதிரிலாம் வதந்தியை பரப்பக்கூடாது, என்ன விளம்பரமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு வழியா விரட்டி விட்டாங்க. கேஸும் ஒரு வழியா முடிஞ்சிருச்சு. ஆனா ஒண்ணு, நம்ம சாவர்கார்ஜி கூட ஜெயிலில் ஆறு தடவை தான் மன்னிப்பு கடிதம் எழுதினாரு. நம்ம பாபா குருவே மிஞ்சின சிசிய மாதிரி மாங்கு மாங்குன்னு துரத்தி துரத்தி மன்னிப்பு கேட்டுக்கிறாரு. இதெல்லாம் இன்னைக்கு பார்க்கறதுக்கு நம்ம சாவர்கார்ஜி மட்டும் உயிரோட இருந்தாருவாங்க, பாபாஜியை பாஞ்சு வஞ்சி மாக்கு அப்படியே கட்டி பிடிச்சிருப்பாரு.
Very good Siva. இவன் என் தம்பி. He is my brother.
Okay, இன்னைக்கு மசாலோட சிறப்பாக முடிஞ்சிருச்சு. அடுத்து இன்னொரு ஸ்பெஷல் வீடியோட ஸ்பெஷலாக வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்க பேட்டை மன்சூ.
அடாடாடாடாடா. என்ன வடையா, மசால் வடை, மசால் வடைதாயா.
வேட்டை பராக்.